அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. திரும்ப இது போல் ஒரு நாள் வரணும் அப்படின்னா நம்ம 9 வருடங்கள் வந்து காத்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளில் ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக 15 நாட்களுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும், பணமும் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரம் வந்து நம்மளுடைய சேனலில் போட்டு செஞ்ச முதல் தடவையிலேயே 3 சகோதரிகளுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சதா என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்தளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிராக்கிளாக நிறைய பேர் வந்துட்டு வர ஆரம்பித்தாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா டைலரிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்கிட்ட வந்து 10 ரூபா கூட சேராதுங்க, ஆனால் இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது, எப்போவுமே பணம் அப்படிங்கிறது பர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியில் கம்மியான சம்பளம், இதுலேருந்து வேறு பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்ததாகவும், இந்த பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எதிர்பார்த்த சம்பளத்தை விட அதிக சம்பளத்தில் வேலை கிடைச்சதாகவும் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அவசியமாக இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யுங்க. சரி, இந்த நாளில் என்ன சிறப்பு, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் 25ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 9ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதி தேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தின் 30 நாட்களும் விசேஷம் வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இதுவே ஒரு பெரிய சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 777 சேர்க்கை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் ஏற்கனவே இந்த சேர்க்கையானது நமக்கு 2 முறை வந்ததுங்க. ஒன்று ஜூலை 7ஆம் தேதி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி. இது பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, அதாவது இன்னைக்கு 25ஆம் தேதி. இந்த தேதியில் வர 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்கும். இந்த ஜூலை மாதம்ங்கிறது 7வது மாதம், இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. இப்படி தேதியில், மாதத்தில், வருஷத்துலன்னு நேர்கோட்டில் இந்த 7 7 7ன்னு வருது. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்புன்னு சொல்லலாம். இதுக்கும் மேலே அந்த வாய்ப்பு வருமானா வரும். எப்படின்னா திதியோட தமிழ் தேதியோட கம்பேர் பண்ணி அந்த மாதிரி தான் வந்துட்டு வருங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஜூலை மாதமே இப்போ முடிய போகுது. அதனால் வந்து நமக்கு திரும்ப அந்த வாய்ப்பு வந்து வராது. இன்னும் நம்ம 9 ஆண்டுகள் காத்திருந்தோம்னா தான் இது போல் நேர்கோட்டில் வந்து இது நமக்கு அமையும். நம்ம அவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கே வந்துட்டு சில பரிகாரங்களை செஞ்சு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது சுக்கிர ஓரை நேரம் வந்து பெஸ்ட்டு. அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரம் வந்து சிறப்புங்க. இந்த 3 நேரத்தை ஃபாலோ பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ராகு காலம் மற்றும் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். வெள்ளிக்கிழமைனாவே ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 10:30லேருந்து 12 மணி, யமகண்டம்ங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30 மணி. இது ரெண்டு மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு சுக்கிர வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு மண் அகலோ இல்லை பீங்கான் கப்போ இல்லை கண்ணாடி பவுலோ வச்சுருந்திங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் போடுவதற்கு நமக்கு கல்லுப்பு வந்து தேவை. வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அதீத பலன்களை வந்து கொடுக்கும். அதுவும் இது ஆடி வெள்ளியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது பணவரவு பட்டையை கலப்போம் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக கல்லுப்பு வாங்கியிருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு பாக்கெட் இருக்குதுன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு பயன்படுத்துறது இருந்துச்சுன்னா அதுலேருந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த மண் அகல்லையோ அல்லது என்ன பவுல் எடுத்து வச்சுருக்கீங்களோ அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, மண், பீங்கானு, கண்ணாடி இந்த 3 தவிர வேறு எந்த பொருளையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பலன் வந்து கிடைக்காது. சரிங்களா? இந்த 3லேயும் தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்குது. அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இப்போ கல்லுப்பு வந்து போட்டாச்சு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியது, பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. இது உங்களுக்கே வந்து தெரியும். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி 6 வந்து எடுத்துக்கோங்க. சுக்கரனுக்குரிய எண் 6ங்கிறதுனாலையும் நம்ம இந்த எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்து இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இல்லைன்னா பச்சை கலர் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் கூட எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பணத்தை தான் ஈர்க்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அதனால் இதை எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். மேலும் பச்சை கற்பூரம் இல்லாத பணவசிய பரிகாரம் முழுமை அடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் சிறு துண்டு எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. கோடு இல்லாத மாதிரி ஒரு ஒயிட் ஷீட், சின்ன அளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இவ்வளவு தான். இப்போ ஆல்ரெடி நீங்கள் கல்லுப்பு வந்து அந்த பவுலில் வந்து போட்டுட்டீங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க.
இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஏலக்காய் எடுத்து வச்சு பாருங்கள். அந்த ஏலக்காய் ஒவ்வொன்றுலேயும் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. 6 ஏலக்காயிலையுமே பொறுமையாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த 1 ரூபாய் நாணயத்துலேயும் நீங்கள் இதே இன்ஃபினிட்டி சிம்பிளையே வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒரு துண்டு பேப்பர் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதுங்க. இது பணவரவை அதிகப்படுத்தி தருங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520 520 இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த கல்லுப்பில் இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள். ஏலக்காய் ஒவ்வொன்றையும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு அப்படியே வந்து படுக்க வச்ச மாதிரி வச்சுட்டே வாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. அடுத்தது நடுவில் வந்து இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே இந்த சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பை எடுத்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்களை தேடி அதிகமாக பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, வியாபாரம் நல்லா டெவலப் ஆகிடுச்சு, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, நிறைய நகை வாங்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, பண கஷ்டங்கிறது துளி கூட உங்களுக்கு இல்லை, இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, 24 மணி நேரமும் என் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது, இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது இந்த பேப்பரில் நம்ம எழுதி வச்சோம் பாருங்கள். இந்த பேப்பரை வந்துட்டு இந்த கல்லுப்பை கொஞ்சம் தோண்டி அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை சுருட்டி அப்படியே சொருக்கி வச்சாலும் சரி, இல்லை அப்படியே வந்துட்டு நீங்கள் இதை வச்சு இதுக்கு மேலே கல்லுப்பு வச்சு மூடி வச்சாலும் சரி, மொத்தத்தில் அந்த பேப்பரை வந்துட்டு தெரியாத மாதிரி நம்ம கல்லுப்பு வச்சு மறைச்சி வச்சிடணும். இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. பீரோவில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எங்கே நீங்கள் பணம் சேர்த்துவீங்களோ அங்கே கூட இதை வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு 15 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டுங்க. 15 நாட்கள் கழித்து இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி போயிருக்கும், ஏலக்காயில் வாசம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் எடுத்து பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுட்டு செவ்வாய் வெள்ளி தூபம் போடும்போது இதையும் போட்டு வீடு முழுக்க வந்து காட்டுங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போடுறதுக்கோ மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த கல்லுப்பை நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறலாம், இல்லைன்னா வீட்டிலே தண்ணியில் கரைச்சி சிங்க்லேயோ வாஷ் பேஷன்லேயோ சுத்தமாக இருக்கும்போது வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். இந்த 15 நாட்களுக்குள்ளாரையே உங்களுக்கு அபரிமிதமான செல்வம் சேர்வதையும் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதையும் கண்கூடாக பார்ப்பீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் தந்த பரிகாரம் அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால அவசியம் இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.